அன்பான ஜோதிட அபிமான்களே, இன்று திருமணமும் பெருக்கல் அடையாளம், அதாவது வாழ்வில் சில நுட்பமான செய்திகளை உள்ளங்கை தான் நமக்கு எடுத்துரைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிராஸ் ஆன் the hand, அதாவது உள்ளங்கையில் காணப்படும் பெருக்கல் அடையாளம் எவ்வாறெல்லாம் நமக்கு துணை வரும் என்பதை பார்ப்போம். இதேபோல் சுக்கிரமேட்டில் ஒரு பெருக்கல் அடையாளம் இருந்தால் காதல் வெற்றி, இவர்கள் ஒருவரைத்தான் காதலிப்பார், அதுவே சக்ஸஸாக முடிஞ்சிடும். அதேபோல் புதன்மேட்டில் இவ்வாறு ஒரு ரேகை போய் அதில் ஒரு பெருக்கல் அடையாளம் கண்டால் நிச்சயமாக நீங்கள் பண நெருக்கடி வரும். கொஞ்சம் உஷாராக நடந்து கொண்டால் இந்த பெருக்கல் அடையாளம் உங்களுக்கு நன்மதிப்பை தரும். அடுத்தது இதை போல் பாருங்கள், ஆள்காட்டி விரலில் இரண்டாவது அங்குலாசத்தில் இப்படிப்பட்ட பெருக்கல் அடையாளம் கண்டால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். இரண்டாவது திருமண பாக்கியம் தயக்கமாக, அதாவது இப்படிப்பட்ட சுண்டு விரலில் பெருக்கல் அடையாளம் காணப்பட்டால் இவங்களை கல்யாணம் திருமணம் செய்ய பயப்படுவார்கள், தயங்குவார்கள். அதனால் அவர்கள் அதையே வேண்டாம் என்று வெறுப்பார்கள். ஆகவே உஷாராக நடந்து கொள்வது நல்லது. அதன் பிறகு இதுதான் சுக்கிரமேடு. இதில் சுக்கிரமேட்டில் பெரிய அடையாளம் இருந்தால் நன்மை நடக்கும். ஆனால் சந்திரமேட்டில் இவ்வாறு பெருக்கல் அடையாளம் என்றால் உடல் நலம் பாதிப்பு வரும், அல்லது சிறுநீர் சார்ந்த தொல்லைகள் கூட வரலாம். ஆகவே இப்படிப்பட்ட ரேகைகளை பார்த்து இவ்வாறு குருமேட்டில் பெருக்கல் அடையாளம் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும், குடும்பமும் சீராகும். ஆகவே இதனை பார்த்து தெளிவு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.